நமக்கு வழங்கி வரும் திரு ஜெயகணேஷ் ஐயா அவர்களை முதிரை பயிற்சி அளிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றிங்கய்யா, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இன்னைக்கு நம்ம வந்து உடம்புல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை வந்து பார்க்க போகிறோம். அந்த முத்திரை எப்படி செய்யுது அப்படின்னு பாருங்க. நம்மளுடைய கைகளில் இந்த ஆள்காட்டி விரலை கட்டை விரலுக்கு உள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த நடுவிரலுக்குள்ள சைடு இந்த பக்கவாட்டு பகுதியில் தொட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் வெளியே இப்படி தொட்டுக்கணும், சரிங்களா? ஸோ என்ன பண்ணணும், ஆள்காட்டி விரல் உள்ளே வச்சுக்கிறோம். இந்த நடுவிரலுடைய ஓரப்பகுதியில் கொண்டு வந்து இந்த கட்டை விரலை தொட்டுக்கிறோம். தொட்டு சுண்டு விரலையும் மோத விரலையும் நீட்டி வச்சுக்கணும். இந்த முத்திரைக்கு பேர் பிரம்மர முத்திரைன்னு பேர். பிரம்மர முத்திரை அதாவது எல்லாத்தையும் புதுசாக உற்பத்தி பண்ணக்கூடியது, உருவாக்கக்கூடியதுக்கு பிரம்மாவை சொல்லுவோம். அந்த மாதிரி இது என்ன பண்ணோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய செல்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த முத்திரைக்கு ஜாஸ்தி. நம்ம உடம்புல ஆரோக்கியத்தன்மையை மேம்படுத்தி நோய் சக்தியை கொடுக்கக்கூடிய செல்களை வந்து உற்பத்தி பண்ணும். அந்த மாதிரி செல்லையே புதுப்பிக்கக்கூடிய தன்மை இந்த முத்திரைக்கு வந்து உண்டு. இந்த முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த விரலை கொண்டு உள்ள வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த நடுவிரலுடைய இந்த ஓரப்பகுதி ஃபர்ஸ்ட் இந்த ஓரப்பகுதியில இப்படி தொட்டுக்கணும். இப்படி தொட்டுக்கணும். நடுவருடைய ஓரப்பகுதியில இப்படி இப்படி தொட்டுக்கணும், சரிங்களா? தொட்டு சுண்டு விரலையும் மோதிர விரலையும் நீட்டிக்கணும். நல்லா உங்களால் நீட்ட முடியலன்னா எந்த அளவுக்கு முடியாத அளவுக்கு முடிவு பண்ணிக்கங்க. இதை வச்சுட்டு அப்படியே வந்து மடி மேலே வச்சுட்டு நம்ம இதே கண்களை மூடி உங்களுடைய சுவாசத்தை கவனிச்சிட்டே வரணும். இதன் மூலமாக மண்ணீரல் வந்து ஆரோக்கியத்தன்மை வந்து பெறும். மண்ணீரல் வந்து பலமடையும். அதுக்கப்புறம் புது செல்கள் வந்து இந்த உற்பத்தி ஆகும். ரத்த நாளங்கள் இல்லைன்னா ரத்த நாளங்கள் வந்து சக்தி உள்ளதாக மாறும். அதாவது சில இடத்துக்கு நீர்த்து போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை இந்த முத்திரை செய்யும் போது ரத்த நாளங்கள் வந்து சக்தியை பெற தொடங்கும். ரத்த நாளங்கள்ல தேவையில்லாத காற்றுகள் இருந்தால் அந்த காற்றுகள் நீங்கி ஆரோக்கியத்தன்மை வந்து கிடைக்கும் ரத்தத்துல. அப்புறம் நிணநீர் மண்டலம் வந்து ஆரோக்கியமாகும். நிணநீர் மண்டலங்கிறது நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துக்கிட்ட வந்து சில பேருக்கு கட்டி மாதிரி வரும். அங்கங்கே கையெல்லாம் வந்து கட்டி மாதிரி வரும். அப்புறம் வகுத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா உப்புசமாக இருக்கிற மாதிரியெல்லாம் சில பேருக்கு நீர் கோர்த்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி நுரையீரலில் வந்து நீர் கோர்த்து அடியில் அக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி நிழல் கட்டி வரும். ஏதாவது காயமாச்சுன்னா அக்கில் வந்து கட்டி வரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி அதெல்லாம் நிணநீர் கட்டின்னு சொல்லுவோம். அந்த நிணநீர் கட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையை பிடிக்கிறது மூலமாக சரியாக தொடங்கும். அது மாதிரி பாதிப்புகள் வராமல் இந்த முத்திரை வந்து பாதுகாக்கும். ஸோ இந்த முத்திரையை தினந்தோறும் 5 நிமிஷம் செஞ்சால் போதுமானது. பிரச்சனை இருக்கிறவங்க வேணா பிரித்து பிரித்து ஒரு நாளைக்கு 40 நிமிஷம் இந்த முத்திரையை செய்யணும். உடம்புல வந்து பிரச்சனை இருக்குது, ஒரு நீர் கோர்த்து இருக்குது, அக்கில் வந்து கட்டி மாதிரி இருக்குது, மூச்சு விட முடியாமல் கஷ்டமா இருக்குது, அசைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய வயிற்றுல நீர் மண்டலம் வந்து அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்கள அந்த முத்திரையை ஒரு நாளைக்கு 40 நிமிஷம் செய்யலாம். செய்யும் போது அவங்களுக்கு அந்த நோய் தன்மை நல்லா குறையிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். புது செல்களை உற்பத்தி ஆகக்கூடிய தன்மையும் இந்த முத்திரை வந்து கொடுக்கும். அதுதான் இந்த பிரம்மர முத்திரையுடைய முக்கியமான பலன், புது செல்கள் உற்பத்தி பண்ணக்கூடியது. அதனால இதை வச்சு மடியில வச்சுக்கிட்டு உங்களுடைய கண்களை மூடி நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே உங்களுடைய சுவாசத்தை நல்லா கவனிச்சுட்டு வாங்க.
இந்த சுவாசத்தை கவனிக்க கவனிக்க உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை இன்னொரு வேலையும் செய்யும். மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மையும் இந்த முத்திரைக்கு வந்து உண்டு. சரிங்களா? அப்படி இந்த உருவாக்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான முத்திரையை பயன்படுத்தி அனைவரும் நலமும் வளம் பெற்று வாழ வேண்டும் வேண்டி கேட்டுக்கிறேன். குருவே நம, தந்தையே நம. இந்த வாய்ப்பினை கொடுத்த குடும்பநாயக்கும் ரோட்டரி சங்கத்திற்கும் பார்க்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கய்யா.
மிக்க நன்றி ஐயா. மிக சிறப்பு. சிறப்பான முத்திரையை அதன் பலனை வழங்கி மேகணேஷ் ஐயா அவர்களுக்கு காலச்சக்கர நிகழ்வின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றிங்க.